அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஒண்டிக்கட்ட. கதையாசிரியர் பா அய்யாசாமி. கதைப்பதிவு ஏப்ரல் 14, 2019. ஏங்க கொஞ்சம் அடுப்புல பாலை வைங்க, இதோ வந்து காப்பி தாரேன். சந்தானம் காலை நடைப்பயிற்சி முடித்து வந்தவனை பார்த்து குளித்து கொண்டிருந்த கீதா கூறினாள். சரி சரி வைக்கிறேன் என பாலை அடுப்பில் வைத்தான். குளித்து முடித்து வந்த கீதா, ஒண்ணுக்கு லாய்க்கில்ல, பாலை வேணா அப்படியே வச்சுட்றதா, அடுப்ப மூட்ட வேண்டாமா? அப்படி என்ன தான் கத்துக்கிட்டீங்களோ, என்ன சொல்ல, கொஞ்சம் கூட ஒத்தாசை இல்லைன்னா கஷ்டம்தான். இப்படியே 20 வருடமா நான் உழைக்கிறேன், ஏதாவது உங்களை வேலை வாங்கியிருப்பேனா? ஒரு பாலை கூட கவனமாக அடுப்பில் வைக்க முடியல இல்ல உங்களால என வழக்கத்திற்கு மாறாக திட்டினாள். அதுவே அவள் வாழ்வின் கடைசி கலக்கும் காப்பி என அறியாமல். தம்பி தம்பி கீரை வேணுமா? நல்லா இளசா இருக்கு பாரு என்று கூவினாள் காய்கறி பாட்டி. நினைவு கலைந்து பார்த்தான். கூடைய சுமந்தபடி நின்றிருந்தாள் மாரியம்மா. இங்கு ஜாக வந்ததிலிருந்து இவதான் 20 வருஷமாக காய்கறி கொடுப்பார். விலை கூடுதல் என்றாலும் கீதா இவளிடமே வாங்குவாள். பாவம், நம்மளை நம்பித்தான் இவ சுமந்துக்கிட்டு வருகிறாள். நாம வாங்கினாதான் இவளுக்கு குடும்பம் நடக்கும். பாட்டி மற்றும் அவள் விதவை மகள் மட்டுமே வீட்டில் என்பதை அறிந்து அவள் கனிவாக நடத்துவாள். ஒண்டிக்கட்டையாக ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் மெனக்கட்டு வாரீங்க? ஏதாவது வேணும்னா நான் வாங்கிக் கொள்கிறேன் என்றான் சந்தானம். மரவாசி அவன் நினைப்பாவே இருக்கும். இங்க வந்து கொஞ்ச நேரம் குந்தினா நிம்மதியாயிருக்கும். முகத்தை பார்த்து புரிந்து மோர் தண்ணி சாப்பாடு கொடுக்கும். என்ன வாழ்க்கையும். நானெல்லாம் பூமிக்கு பாரமா இங்க கிடக்கிறப்போ இந்த வயசுல உன்னை தனியா விட்டு விட்டு போயிடுச்சே என கண்கலங்கி அவள் மனதை கலகடித்தாள். தனியா வாழ்றது எவ்வளோ வலி என்பதை நானும் உணர்ந்து என் மவளும் அனுபவிக்கிறத நான் பார்க்கும்படி பண்ணிட்டானே அந்த ஆண்டவன். ஏமா உன் மகளுக்கு என்ன வயசு இருக்கும்? சரியா தெரியல, ஆனா விதவையாகிற வயசு இல்லப்பா என கூறி மனதில் ரணம் கூட்டி கண்ணில் நீர் வைத்தாள். குலை தள்ளாமலே வெட்டின வாழை கணக்கா யாருக்கும் உபயோகம் இல்லாமல் அது போயிடுச்சுப்பா. மணமாகி 2 வருடம் வாழ்ந்து வாரிசும் இல்லாம புகுந்த வீட்டிலையும் விரட்டப்பட்டு வந்துருச்சுப்பா. மறு கல்யாணம் பண்ற நினைப்பு ஏதாவது இருக்கா என கேட்க, நல்லா இருக்கிற பிள்ளைய கட்டிக்கிறதுக்கே 1000 கேள்விகள். அதுகெல்லாம் இது காலமும் ஆளும் இல்லை, நீ வேறப்பா என்றார் விரக்தியாக. உங்களுக்கு சம்மதமா? எனக்கு விருப்பம்தான். நான் தான் ஒத்தையா மாட்டிக்கிட்டு அவதிப்படுறேன். எனக்கு பிறகு அது என் மவளும் படணுமான்னு என் நெஞ்சுக்குள்ளி கிடந்து உருளுது. ஆனா ஊர்ஜாதி சனம் பார்வையில் விழுந்து கிளம்புமே என நினைக்கும் போது இப்படியே ஓட்டி விடலாம்னு தோணுதுப்பா. ஊர் ஜாதி சனம் எல்லாம் வாய்க்கிளியா பேசுவாங்க. உனக்கு ஏதாவதுன்னா உன் மவளும், மவளுக்கு ஏதாவதுன்னா நீயும் தான் அனுபவிக்கீங்க. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். நானும் கலந்துக்கிட்டு சொல்லுறேன். இருமா டீ போட்டு தாரேன் என கூறி உள்ளே சென்றான். கேட்டு விடலாமா, தப்பா நினைக்குமா என மனதில் பல கேள்வியுடன் காத்திருந்தாள். டீக்காகவும் அவனின் வருகைக்காகவும் தன் மகளின் வாழ்வில் ஒரு நம்பிக்கை கீற்று கண் முன்னே தெரிய கண்டாள். இந்தாங்க சாப்பிடுங்க.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையாப்பா, எதுக்கு இரண்டாம் தாரமா என் மவளை கட்டிக்கிறது என ஆர்வத்துடன் கேட்டாள். நானா எனக்காக கேட்கலா அம்மா, நான் வாழ்ந்து முடிஞ்சிட்டேன். அவ எனக்கு பெண் மாதிரிமா. என் கூட பணி செய்த நபர் வயது 42 ஆகியும் பெண் கிடைக்காம ஏதோ தோஷம் அது இதுன்னு திருமணம் செய்யாம இருக்கார். ஆனால் இளைய மனசுக்கு சொந்தக்காரர். அவர் உங்க பெண்ணை பத்திரமாக பார்த்திருப்பான்னு நான் நம்புறேன். தனிமையின் கொடுமையை நான் படுறதை போல அவரும் படக்கூடாது. அவருக்கும் உலகத்தில் யாரும் இல்லை. நானாவது வாழ்ந்து பார்த்துட்டேன். இன்னும் அது முளைக்கவே இல்லைம்மா. இனி அவருக்கு துணையும் அனுசரணையும் தானமா வேணும். அந்த புள்ள என் பூ இழந்த மவளை தாரமா ஏத்துக்குமா. உங்க காய்கறி கூடையில நல்லது கெட்டது கலந்து கிடக்குது. வேண்டியதை தேர்ந்தெடுத்து பயன்படுறதுல தான் இருக்கு வாழ்க்கை. வெண்டைக்காய் பிஞ்சு இருந்தா கறிக்கும், முற்றி இருந்தா சாம்பார்லையும் போடுறது இல்லையா. குலை தள்ளாத வாழை கூட அலங்காரத்திற்கு பயன்படும். படைப்பில் எதுவும் கோணல் இல்லை, பயன்பாட்டில் தான் உள்ளது. நீங்க உங்க மகள்கிட்ட பேசி மனச மாத்துங்க. சின்ன சிறுசுகள் வாழ்ந்துகிட்டு போகட்டும் என கரிசனம் காட்டினார். கூடை சுமையை சுமந்து மனசுமையை இறக்கி நிம்மதியுடன் சென்றாள். தன் மனைவியின் போட்டாவின் அருகில் சென்று, கீதா, நீ நினைச்சத இன்றைக்கு ஆரம்பித்து வைத்துள்ளேன். நீதான் துணையா இருந்து முடிக்கணும் என வேண்டி நின்றான்.